வணக்கம். Karpathu IAS future பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மூணாவது டெஸ்ட்டில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கிளாஸ் எடுத்திருப்பேன். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டு தமிழ்நாடு ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். இந்த தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களுடைய பங்கு, பெண்களுடைய பங்கு இருக்குது, தமிழ்நாட்டுடைய பங்கு இருக்குது, ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இதுக்கடுத்து மேக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குப்பா, மறந்துடாதீங்க. ஸோ இதனுடைய வேர் டு ஸ்டடின்னு சொல்லும்போது நம்ம ஆல்ரெடி வேர் டு ஸ்டடி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், இயர்லி அஜிடேஷன் ஒன்று இருக்கும். ஸோ இது அதே மாதிரி விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இந்த ரெண்டுமே நீங்கள் படிக்கணும். 87, 88, 89 இந்த மூணுமே படிக்கணும். இந்த மூணுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுடைய பங்கு அப்படின்னு இருக்குல்ல, இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம், அதே மாதிரி வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் விடுதலை போராட்டத்தில் பெண்கள் பங்கு அது இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து 2015 பதிப்பு அதுவும் நீங்கள் படிக்கணும். ஸோ ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லைப்பா, தமிழ் புக்கும் படிக்கணும். English medium students, Tamil medium students ரெண்டு பேருமே வந்து தமிழ் புக்கும் படிங்கப்பா. ஏன்னா ஜிஎஸ்ல அந்த அளவுக்கு டெப்த்தாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களும் தமிழ் புக் படித்து தான் ஆகணும். என்ன சார் நான் அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே படிக்கணுமான்னு கேட்டால் எஸ், ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட சில டீட்டெயில்ஸ் வந்து வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக படிங்க. இப்போ பீப்புள்ஸ் ரிவால்ட்னு இருக்குல்ல, இதெல்லாமே ஹிஸ்ட்ரி தான். இந்த பார்ட் வந்து பாருங்கள், இது ஹிஸ்ட்ரி மட்டும் படித்தா போதும். இதுவும் நீங்கள் ஹிஸ்ட்ரி மட்டும் படித்தாலே போதும். ஏர்லி அப்ரைசிங் இதுவும் ஆரம்ப கால இல்லை தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுவும் நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி மட்டும் படித்தா போதும். இந்த பார்ட் பாருங்கள், இது தமிழ்நாட்டுடைய பங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இதுவும் ஹிஸ்ட்ரி மட்டும் படித்தா போதும். ஆனால் பெண்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது சில டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புக்கில் கொடுத்துருக்குறாங்க, பொது தமிழில். ஸோ அப்போ அதையும் நீங்கள் படித்து தான் பார்க்கணும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தடவை நம்ம வந்து தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ் கஷ்டமாக தான் வரும். ஸோ அப்போ ஜிஎஸ்ல அதிக கவனம் செலுத்தணும். சார் இந்த மேக்ஸுக்கு என்ன சார் பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் மேக்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், ப்ராஃபிட் ஆர் லாஸ் இதெல்லாம் பேசிக்கானது தான்ப்பா. இந்த பேசிக்கானதை மொதல் பாருங்கள் போதும். ஸோ அதே மாதிரி உங்களுக்காக இந்த PDF நான் வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். இந்த PDF பாருங்கள். இந்த PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும், ரொம்ப கேமரா வந்து இதாக இருக்குது. ஸோ இந்த PDF பாருங்கப்பா, உங்களுக்கு வந்து புரியும். இந்த PDF நான் கொடுத்துருக்கேன். இந்த PDF தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன்ப்பா. ஸோ கேமரா வாங்க கூட முடியல. சரி, ஸோ இந்த பிடிஎஃப் தான். இந்த பிடிஎஃப் கொஞ்சமாவது பாருங்கப்பா. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப் ப்ளீஸ் லிசன் பண்ணுங்கள். ஓகே, கொஞ்சம் பிளர்ராகி தெரியுது. ஆனால் உங்களுக்கு மற்ற இந்த மொபைல் ஃபோனில் இப்படி தான் இருக்குது. மொபைல் பழைய மொபைல் தான் யூஸ் பண்ணுறேன், வாங்க முடியலை. ஓகே, ஸோ நான் புது மொபைல் வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். அது இன்னும் 2 வருஷம் ஆகும். சரி, இந்த வீடியோவை பார்த்து.